மாசி பெருவிழாவையொட்டி மேல்மலையனூரில் தேர் செய்யும் பணி தொடங்கியது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில் பிரசித்தி பெற்ற சக்தி திருத்தலமாகும். இங்கு ஆண்டுதோறும் மாசி பெருவிழா விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு மாசி பெருவிழா வரும் ஐந்து மூன்று இரண்டாயிரத்து ஒன்பது அன்று தொடங்கி தொடர்ந்து பதிமூன்று நாட்கள் விழா நடைபெறுகிறது. விழாவில் முக்கிய திருவிழாவான திருத்தேர் வடம் பிடித்தல் விழாவிற்காக தேர் செய்யும் பணி நேற்று தொடங்கியது. அறங்காவலர்கள் மற்றும் பூசாரிகள் தேர் சக்கரத்திற்கு பூஜை செய்தனர். இத்தேர் பூசாரிகளால் செய்யப்படும் தேராகும். மேலும் இந்த தேரை பாடைத்தேர் என்று அழைக்கின்றனர். பாடைத்தேர் என்றால் ஒவ்வொரு வருடமும் சக்கரத்தை தவிர்த்து அனைத்து பாகங்களும் புதியதாக செய்யப்படுகிறது. இதற்காக பச்சை பனைமரம், புளிய மரம், காட்டுவா மரம் போன்றவற்றை பயன்படுத்துகின்றனர். சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியதால் அங்காளம்மன் உக்கிரமாக காட்சியளித்தாள். அங்காளம்மனை சாந்திப்படுத்துவதே தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் மற்றும் சித்தர்கள் என அனைவரும் சேர்ந்து தேரின் பாகங்களாக உருவெடுத்து அங்காளம்மனை சாந்திப்படுத்த தேர் வடிவமாக மாறினார்கள். இந்த தேரின் நான்கு சக்கரங்களும் நான்கு வேதங்களாக கூறப்படுகிறது. தேர் விழா முடிந்ததும் காப்பு களைத்து பிறகு தேரின் அனைத்து பாகங்களும் பிரித்து பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இத்தேரில் உள்ள பாகங்களை வீடு இல்லாத பக்தர்கள், வீடு கட்ட நினைக்கும் பக்தர்கள் எடுத்துச் சென்றால் அவர்கள் விரைவில் வீடு கட்டுவார்கள் என்பது ஐதீகம். தேர் விழாவின் போது விவசாயிகள் விளைவித்த காய்கறிகள் போன்றவற்றை தேர் மீது கொள்ளை விடுவார்கள். இதை எடுத்துச் சென்றால் பிள்ளை பாக்கியம், விவசாயம் செழிக்கும் என்பது ஐதீகம். விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தேரை காண வருவது வழக்கம். மேலும் விவரங்களுக்கு திருக்கோயிலை தொடர்பு கொள்ள பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஐந்து இரண்டு மூன்று நான்கு ஒன்று ஒன்பது ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மாசி பெருவிழாவிற்கு வருகை தரும் பக்த கோடிகளை அன்புடன் வரவேற்கும் ஜே பி டிராவல்ஸ் தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஒன்பது ஆறு எட்டு மூன்று ஆறு ஏழு, சரஸ்வதி கெஸ்ட் ஹவுஸ் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஆறு நான்கு ஒன்பது ஒன்பது மேல்மலையனூர் என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.